அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்மளோட துணிமணிலாம் கொஞ்சம் பழசானதுமே அது எல்லாத்தையுமே தூக்கி போடுறதுக்கும் இல்லாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எடுத்து ஒரு கட்டப்பையில் வச்சு பரண் மேலேயோ இல்லை கட்டில் கடியிலையோ வச்சு வச்சு சேர்த்தி வச்சுருப்போம். அந்த மாதிரி துணியுமே நமக்கு தேவையான மாதிரி வீட்டுக்கு சூப்பராக ரீயூஸ் பண்ணலாங்க. இன்றைக்கி நான் ஒரே ஒரு நைட்டி எடுத்திருக்கேன். கூடவே இது வந்து ஒரு ரெக்ஸின் தான், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ட்ரை சீட்டு, அது மாதிரிப்பட்டது. மேலே வந்து காட்டன், அடியில் வந்து ரெக்ஸின் மாதிரி இருக்கும். யூரின் போனால் வந்து அடியில் ஆகாத மாதிரி. பட் அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கிளாத்தில் இடையில ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தது. புதுசாக இது வாங்குறப்போ நல்லா சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்பாஞ்ச் மாதிரி மெது மெதுன்னு இருந்துச்சு. பட் 2-3 வாட்டி வாஷ் பண்ணதுமே நடுவில் இருக்க அந்த ஸ்பாஞ்செல்லாம் வந்து ஒரு மாதிரி உருண்டு உருண்டு கட்டி சேர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே அது யூஸ் பண்ணுற மாதிரியே இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா மறுபடியும் அதை நம்ம வாஷ் பண்ணுறப்போ அதுக்குள்ளே இருக்க பஞ்செல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து கூட போடுற மற்ற துணியிலையும் சேர்ந்துட்டு இந்த இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ இந்த ட்ரை சீட்டை ஒரே ஒரு காட்டன் நைட்டி வச்சு எப்படி ரீமாடல் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ட்ரை சீட் வந்து நடுவில் ஸ்பாஞ்ச்லாம் விலகி வரவுமே நான் தூக்கி போட்டுடலாம் தான் இருந்தேன். பட் ஆனால் பின்னாடி இருக்க அந்த பிளாஸ்டிக் சீட் மாதிரி இருக்குல்ல ட்ரை சீட், அது வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. சரி இதையே வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து எப்படி செய்ய போகிறதுன்னு காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த பிளாஸ்டிக் கவர் மட்டும் ட்ரை சீட்டை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சிம்பிள் தான். ஏன்னா வந்து மேலே இருக்க காட்டன் கிளாத்தோட ஜஸ்ட் ஒரு 2 தையல் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அந்த தையலை வந்து நூலுமே வந்து ஓட்டு தையல் மாதிரி தான் இருக்குது. பிரித்து விட்டாலே அந்த நடுவில் இருக்க ஸ்பாஞ்செலாம் பாருங்களேன் உருண்டு உருண்டு அங்கங்கே நிற்குது இல்லை, அது எல்லாமே இந்த கீழே மாதிரி அடியில் போயிடுது உதறப்பவே. இது வந்து தையல் வந்து ரொம்ப சிம்பிள் தான், அதனால் வந்து பிரித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா சுற்றி வர அந்த பிளாஸ்டிக் ட்ரை சீட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையுமே பிரிக்கிறதுனா பிரிக்கலாம், பட் அது வந்து அந்த கார்னரில் தான் எல்லா பஞ்சுமே ஒட்டிகிட்டு இருந்தது. அதனால் வந்து அதை தனியாகவே கட் பண்ணியே எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்பாஞ்சுமே நமக்கே வந்து டஸ்ட் அலர்ஜி மாதிரி வரும் இதை வந்து ப்ரீத் பண்ணோம் அப்படின்னா. ஸோ அது வந்து மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். வாங்கின புதுசில் நல்லா ஸ்பாஞ்ச் வந்து நல்லா அழகாக இருந்தது. பட் ஒரு 2-3 வாசத்துலேயே இந்த மாதிரி உருண்டு உருண்டு வந்துருச்சு. அதனால தான் வந்து நான் இதை யூஸ் பண்ணாமே வச்சுருந்தேன். சரி இப்போ இதை அப்படியே நான் மடித்து தூக்கி போட்டுற போகிறேன். இந்த காட்டன் துணியில் கூட கை வைக்க போகிறதே கிடையாது. ஏன்னா அது வந்து நல்லா ஒட்டிகிட்டு இருக்கு. நான் கூட உதறினா எல்லா ஸ்பாஞ்சும் கீழே வந்துரும்னு நினச்சேன். பட் அப்படி இல்லை, எல்லாமே வந்து அந்த காட்டன் கிளாத்லேயும் நல்லா ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ அதை அப்படியே வந்து டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியது தான்.
அதுக்கப்புறமா இந்த பிளாஸ்டிக் ட்ரை சீட் இருக்குல்ல, இது வந்து நல்லாவே இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பிளாஸ்டிக் மாதிரி இல்லை. இது என்ன மெட்டீரியல்னு எனக்கு தெரியல. பட் வந்து மேலே நம்ம காட்டன் யூஸ் பண்ணுறனால குழந்தைங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம வெறுமனே இந்த மாதிரி சீட்டில் தான் போடக்கூடாது, குழந்தைங்களுக்கு ஹீட் ஆகிடும், இல்லைன்னா வந்து ப்ரீத்தபிளாக இருக்காது. பட் நம்ம மேலே வந்து காட்டன் யூஸ் பண்ணுறதுனால தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த நைட்டி கிளாத்தில் வந்து 2 லேயர், நைட்டியோட 2 லேயர் வர மாதிரி இந்த ட்ரை சீட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நைட்டி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. மெயினாக 2 லேயர் வச்சதுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும்ல, அதுக்காண்டி தான். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு இன்னும் 2-3 கிளாத் கூட வச்சுக்கலாம். நல்லாவே வந்து மெத்து மெத்துன்னு இருக்க மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் வந்து 2 லேயர் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் பழைய துணி தான் யூஸ் பண்ணணுமானா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வேணும்னா புதுசாக வாங்கி கூட செய்யலாம். பட் நம்ம யூஸ் பண்ண காட்டன் ரொம்ப யூஸ் பண்ணி பழசான துணியை விட ஒரு ஆவரேஜாக யூஸ் பண்ணி நமக்கு அன்சைஸ் ஆகிடுச்சு, இல்லை நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அது வேண்டான்னு வச்சுருப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணால் நல்லது. ஏன்னா ஒரு 4-5 வாட்டி தண்ணியில் போட்டுறப்ப வந்து கிளாத் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் ப்ராசஸாக ஆரம்பிச்சிட வேண்டியதான். இதுக்கு ஸ்டிச்சிங்குமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து மெஷினில் தான் அடிக்கணும்னு கூட இல்லை, கையிலேயே ஓட்டு தையல் தாராளமாக போட்டுக்கலாம். மெஷின் இருந்துச்சுன்னா இன்னுமே வசதி. ஃபஸ்ட்டு வந்து 3 கார்னர் மட்டும், அதாவது தலைவாணி உரையெல்லாம் அடிப்போம் இல்லையா, ஒரு சைடு ஓப்பன் விட்டுட்டு, அது மாதிரி ஃபஸ்ட்டு 3 சைட்லையும் சுற்றி வர ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து தையல் போட்டு விட்டுக்கோங்க பா மாதிரி. அதுக்கப்புறமா அந்த உள் சைடில் 2 சைட்லையும் கார்னரில் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன கட் போட்டிங்கன்னா நீங்கள் பெரட்டி விடுறப்போ அந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப முன்னையாக இல்லாமல் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி விடுறப்போ நம்ம தையல் போட்டது உள்ளுக்குள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், நான் அந்த எட்ஜஸ்மே எடுத்து காமிக்கிறேன். இது எப்படின்னா ஒரு லேயர் வந்து இந்த ட்ரை சீட் இருக்குல்ல, இது வந்து அடியிலையும் மேலே வந்து நமக்கு 2 லேயர், அதாவது சென்டரில் ஒரு காட்டன் லேயர், மேலே ஒரு காட்டன் லேயர், அந்த மாதிரி வந்துடும். இது ஸ்டிச்சிங்கை பொறுத்தளவுக்கு ரொம்பவே ஈஸி தான். ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. ஜஸ்ட் கையில் ஊசியை வச்சு கூட போட்டுக்கலாம், இல்லை மிஷின்லேயுமே ஸ்ட்ரைட் தையல் தான், ஓட்டு தையல் போட்டு விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பெரட்டி விட்டுட்டு அந்த கிளாத்தெல்லாம் நல்லா நீட்டாக இழுத்து விட்டுட்டு இதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு கார்னரில் ஒரு சைடில் ஓப்பன் விட்டுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து ஒரு அரை அரை இன்ச் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம். இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி 2 கிளாத்தையுமே உள்ளே மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து அந்த தையல் போடுறதுக்கு கூடவே சுற்றி வர 4 கார்னர்லேயுமே வந்து ஒரு சின்ன மெல்லிசான ஒரு தையல் போட்டுக்கிட்டேன். அப்படி போடுறப்ப நமக்கு இந்த சீட் வந்து ஸ்டிஃபாக இருக்கும், இல்லைன்னா துணி ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காதுங்கிறதுனால ஸ்டிஃபாக இருக்கணுங்கிறக்காண்டி சுற்றி வர வந்து தையல் போட்டு விட்டுக்கிட்டேன். அப்படியுமே வந்து நமக்கு நடுவில் வந்து எப்படியுமே வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். எப்படின்னா வந்து அந்த காட்டன் துணி தனியாகவும் அந்த ட்ரை சீட்டு அந்த பிளாஸ்டிக் சீட் இருக்குல்ல அதுவுமே தனியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கப்போ நம்ம வாஷ் பண்ணுறப்பெல்லாம் வந்து தொலை தொலைன்னு துணி தனித்தனியாக இருக்கும். அதுக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சிம்பிளாக வந்து நடுவில் ஒரு 4 தையல் இந்த ஜிக்ஸாக் லைனு இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக ஏதோ ஒரு மாதிரி நமக்கு வந்து எந்த மாடல் பிடிச்சிருக்கோ ப்ரிஃபரபிளோ அந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எந்த மாதிரி போட்டிருக்கேன்னா 2 ரெக்டாங்கிள், நடுவில் ஒரு ரெக்டாங்கிள், அதுக்கு சுற்றி வர ஒரு ரெக்டாங்கிள் போட்டு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம போடுறப்போ அந்த காட்டன் துணியும் அந்த பிளாஸ்டிக் சீட்டும் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். பின்னாடியுமே பாருங்கள் நீட்டாக இருக்குது. மோஸ்ட்லி நம்ம மேட்டு தைக்கிறப்போ இல்லை குழந்தைங்களுக்கு நம்மளே வீட்டில் ஏதாவது ரெடி பண்ணுறப்போ இந்த மாதிரி தையல் தான் போடுவோம். இந்த மாதிரி போடுறப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. சூப்பரான சீட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வேலை செய்கிறதுக்கு மொத்தமே உங்களுக்கு அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க. சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். பட் வந்து இது லைஃப் நிறைய நாளைக்கு இருக்கும். நீங்கள் மெஷினில் கூட போட்டு தாராளமாக வாஷ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த மாதிரி தேவைப்படுது, குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ட்ரை சீட்டு மட்டும் இல்லாமல் வெறுமனே ஃபுல்லாக வந்து கிளாத் வச்சுமே மேட் மாதிரி நம்ம பண்ணலாம். பட் அடியில் வந்து அது லீக்காக தான் செய்யும். பட் ஒரு 4-5 லேயர் வைக்கிறப்போ குழந்தைங்களுக்கு தரையிலலாம் படுக்க வைக்கிறது கொஞ்சம் மெத்து மெத்து இருக்கும். அதுவுமே எப்படி செய்யுதுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸில் காமிக்கிறேன். வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தட் வச்சு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி இன்னும் என்ன பொருள் வச்சு என்ன மாதிரி ரெடி பண்ணலாம், எதை வச்சு ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு தேவைப்படுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.